நான் எனக்கு எட்டு பிளாக் இருதயத்தில் இருக்கு. நான் இருந்த பொழுது சரியான கஷ்டப்பட்ட பொழுது இவர் என்ன நடு வீதியில் கண்டு.
பின்புறமாக பார்க்கின்ற போது ஒரு அபூர்வமான விடயம் காணப்படுகின்றது. பல கிளைப்பனைகள் காணப்படுகின்றன. இங்கே படையல் செய்யப்பட்ட அனைத்து நைவேத்தியங்களுக்கும் இங்கே
பத்து வயதுல அந்த கேணியில குளிச்ச ஞாபகம் இருக்கு. தொடர்ந்து இப்பவும் அதே கேணியில நான் தீர்த்தமாடி கொண்டிருக்கேன்.
கண்டில் அர்ஜுனா கோயிலிருந்து நான் இங்கே வந்து இருமுடியோடு வந்து தங்கி.
மூன்று பனைகளும் வந்து கிளைப்பனைகளாக இருக்கின்றன.
அர்ஜுனன் சொல்லுகிறான் ஒரு இடத்திலே, திரும்பியவன் வருவான்.
இலங்கையின் வடமாகாணத்தில் உள்ள யாழ்ப்பாண மாவட்டத்தில் வடமராட்சி பகுதியில் உள்ள வல்லிபுரம் என்னும் ஊரில் உள்ள பிரபலமான விஷ்ணு ஆலயமாக வல்லிபுர கோவில், அதாவது வல்லிபுர ஆழ்வார் ஆலயம் விளங்குகின்றது. இந்த ஆலயத்தின் மூலமூர்த்தியாக விஷ்ணுவினுடைய சுதர்சன சக்கரம் விளங்குகின்றது. வல்லிபுர ஆழ்வார் கோவில் வடமராட்சி பகுதியில் பருத்தித்துறை பிரதேசத்தில் அமைந்திருக்கின்றது. துன்னாலை, புலோலி, வராத்துப்பளை, கற்கோவளம் ஆகிய கிராமங்களுக்கு அணி சேர்க்கும் முகமாக இந்த கிராமங்களுக்கு மத்தியில் இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. பருத்தித்துறையிலிருந்து கிட்டத்தட்ட நான்கு மைல் தொலைவில் இந்த கோயில் உள்ளது. ஆர்ப்பரிக்கும் கடலோசை, வெள்ளை மணற்பரப்பு, பசுமையை கொடுக்கும் விருட்சங்கள் என இயற்கையின் அத்தனை அரவணைப்புகளும் இந்த ஆலயத்திலே அமைந்திருக்கின்றன. வல்லிபுரம் என்ற பெயர் இந்த கிராமத்துக்கு எவ்வாறு ஏற்பட்டது என்பது பற்றி பலவிதமான காரணங்கள் கூறப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தில் நாகர்களுடைய ஆட்சி கிறிஸ்துக்கு பின் முன்னூற்று மூன்றிலும் லம்பகர்ணன் ஆட்சி ஐநூற்று ஐம்பத்தி ஆறிலும் முடிவுக்கு வந்தது என்பது வரலாற்று ஆசிரியர்களின் கருத்தாகும். இந்த பகுதியில் குடியேறிய படை வீரர்களின் ஆதிக்கம் வளர்ச்சியடைய தொடங்கிய போது வடமறவர்கள் ஆட்சி செய்த இடம் வடமராட்சி என அழைக்கப்பட்டது. வள்ளி என்ற சொல்லுக்கு ஆயர்பாடி என்ற கருத்தும் புறம் என்றால் கோவில் என்றும் பொருள் கொள்ள முடியும். அதனால்தான் இந்த கிராமத்துக்கு வல்லிபுரம் என அழைக்கப்பட்டதாக சொல்கின்றார்கள். எனவே நண்பர்களே, வரலாற்று சிறப்புமிக்க வல்லிபுர ஆழ்வார் திருக்கோவிலில் நடைபெறக்கூடிய தேர் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அற்புத காட்சிகளோடு இந்த காணொலி ஊடாக நாங்கள் முழுமையாக இணைந்திருக்க போகின்றோம்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டுமல்லாது உலகெங்கிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த தேர்காட்சிகளை பார்ப்பதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். ஏராளமான ஆண் அடியவர்கள் இன்றைய நாளிலே இங்கே வந்து அங்க பிரதட்சணம் செய்வதை கூட நாங்கள் காண்கின்றோம். மட்டுமின்றி பஜனை குழுவிலே இணைந்து ஏராளமானவர்கள் பாடல்களை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். கோவிந்த நாம சங்கீர்த்தனம், கோவிந்தா கோவிந்தா என்று அவர்கள் எழுப்பக்கூடிய கோஷங்களை கூட நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. முன்பாக விநாயகப் பெருமானுடைய தேர், அதற்கு அடுத்ததாக முருகப்பெருமானுடைய தேர், அதற்கு அடுத்ததாக வல்லிபுர ஆழ்வாருடைய தேர், முத்தான மூன்று தேர்களும் இந்த வீதியிலே பவனி வரும்போது பக்தர்கள் அரோகரா கோஷமிடுவதையும் கோவிந்தா கோவிந்தா என்று அழைப்பதையும் நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏராளமான தூக்கு காவடிகள் கூட இன்றைய நாளிலே இங்கே வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த தேர் திருவிழா எவ்வாறு நடைபெறப் போகின்றது, என்னென்ன விசேடங்களோடு நடைபெறப் போகின்றது என்பதை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டுமின்றி இங்கே வந்திருக்கக்கூடிய அடியவர்கள் சிலரோடு நாங்கள் உரையாடப் போகின்றோம். மட்டுமின்றி இந்த ஆலயத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்துக்கு செல்ல போகின்றோம். அங்கே என்னென்ன விடயங்கள் நடைபெறப் போகின்றது என்பதையும் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த காணொளி வாயிலாக நாங்கள் இணைந்திருப்போம்.
தாதம் பாத கமலத்தை சிரம் தாழ்த்தி கரங்கூப்பி வணங்கிக் கொண்டு எம்பெருமானுடைய திருவிழா பதினேழும் இங்கே பெருவிழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று பதினைந்தாம் உற்சவம் தேருற்சவம். இங்கே எம்பெருமான் எழுந்தருளி இங்கே வட அதாவது இங்கே தேர பன்னிரெண்டாம் உற்சவம் கம்பன் போர் எம்பெருமானுடைய லீலைகளை எழுப்பியம்பும் உற்சவங்களாக இங்கே இவ்வருடமும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்கள் அரசாட்சி சிறப்புமிக்க பன்னிரண்டாம் ஆண்டுகளிலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருப்பவனே இறைவா தெய்வ கோமானே ஒன்றா இரண்டா உரைத்தலாமோ என்னால் என்றாலும் மன ஆசையினால் கண்ணா கண்ணா கோபாலா இறைவா மன்னனா கோபாலா இருப்பவனே இறைவா தெய்வ கோமானே ஒன்றா இரண்டா வந்தீனை உரைத்தலாமோ என்னாலும் என்றாலும் மன ஆசையினால் உரைத்தேன் கண்ணா உலகை. பாற்கடல் தன்னை கடைந்தாயே, அதில் பான்பனை ஏறி துயின்றாயே, பாரினில் காக்க முன்னொரு நாள் பன்றி உருவாகி வந்தாயே. நாயகா நாராயணனே தெய்வமென
ஹரியோம் நமோ நாராயணா. ஹரியவசம் சொல்லி அருண்மால சூட்ட பெருகு தமிழ் வெள்ளம் பெருகும். ஒரு கருணை சொற்பரத்தில் உற்பவித்த சிற்பரத்தை யானை முகக்கற்பகத்தை கைதொழுதக்கால் நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே.
நான் பிறந்த நாள்ல இருந்து இன்று வரைக்கும் நான் மாயவன்ட்ட வந்தபடி நான் இருக்கிறேன். பத்து வயதுல அந்த கேணியில குளிச்ச ஞாபகம் இருக்கு. தொடர்ந்து இப்பவும் அதே கேணியில நான் தீர்த்தமாடி கொண்டிருக்கிறேன். மாயவன் ஒவ்வொரு ஞாயிறும் நான் தப்பாமல் வந்து கொண்டிருக்கிறேன். அநேகமாக தொடக்க இல்லாட்டில் நான் வருவேன். வரும்படி ஒவ்வொரு தேர் திருவிழா மற்ற மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் மாயவன்கிட்ட வந்து வணங்கி அவற்றை ஆசியோடு நான் நல்லா இருக்கேன்.
எனது பேர் சாமிதாஸ். நான் தண்டில்பாயில் இருக்கிறோம், வசிக்கிறோம். இங்கே கற்குளத்துக்கு இருமுடியோ கட்ட வார நாங்கள். இங்கேருந்து நாங்கள் இருமுடி கட்டி போகிறோம். நாங்கள் சென்று வந்து ஐயப்பன் ப- பக்தராக தண்டில் அஜினா கோயிலடியே இருந்து நான் இங்கே வந்து இருமுடியோட வந்து தங்கி போகிற நாங்கள்.
நாங்கள் நாரந்தனை வடக்கு பூர்வாவத்துறை கிராமத்திலிருந்து கண்ணபிரான் எங்களை அழைக்கின்ற போதெல்லாம் இங்கே மாயவனுடைய திருவடிகளை வணங்குவதற்காக வருகை தந்திருக்கின்றோம். மாயவனுடைய அழைப்பு எங்களுக்கு கிடைக்கின்ற நேரத்திலே தான் நாங்கள் வரலாம். அது எம்பெருமானுடைய திருவருள் என்றுதான் நாங்கள் நினைக்க வேண்டும். இந்த மாயக்கண்ணன் அடியவர்களுக்கு நல்லருளை வழங்க வேண்டும் என இந்த நேரத்திலே மாயக்கண்ணனை வேண்டி பிரார்த்தனை செய்கின்றோம்.
இப்போது நான் வந்திருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பெரிய ஆழ்வார் மடம், அதாவது அன்னதான மடம். இந்த ஆலயத்துக்கு அருகாமையிலேயே இந்த மடம் அமைந்திருக்கின்றது. இங்கே இந்த திருவிழா காலங்களில் ஏராளமான அடியவர்களுக்கு இங்கே வந்து உணவளிப்பார்கள். அந்த மடத்தை தான் நாங்கள் இப்போது பார்க்கின்றோம். இங்கே ஒரு ஆஞ்சநேயருடைய சிலையை வந்து இங்கே வைத்து வழிபடுகின்றார்கள். இப்போது நாங்கள் இதை சுற்றி பார்க்க போகின்றோம். இங்கே பார்த்தால் தெரியும், விக்கிரகங்கள் எல்லாம் வைத்திருக்கின்றது. அதற்கு படையல் செய்திருக்கின்றார்கள். இது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இங்கே பாருங்கள், இங்கே நாகதம்பிரான் விக்கிரகங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. சிவலிங்கம் இருக்கின்றது. இங்கே அதுக்கு படையல் செய்திருக்கின்றார்கள். இதிலே இருக்கக்கூடிய வைரவர் சூலத்துக்கும் படையல் செய்திருக்கின்றார்கள்.
இவ்வாறான நடைமுறைகளின் பின்னர் இந்த மடத்திலே வந்து அன்னதானம் வந்து அடியவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. இங்கே வந்து பார்த்தால் தெரியும், சிவபெருமான் அதாவது நாகதம்பிரானுடைய விக்கிரகம் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கும் படையல் செய்திருக்கின்றார்கள். இங்கே படையல் செய்யப்பட்ட அனைத்து நைவேத்தியங்களுக்கும் இங்கே ஐயா வந்து தண்ணீர் தெளித்து அதற்கு நைவேத்தியம் பண்ணி கொண்டிருப்பதை காண்கின்றோம். இன்று இந்த நைவேத்தியங்கள் செய்திருக்கக்கூடியவர்களுக்கு அந்த உபயகாரர்களுக்கு இங்கே விபூதி பிரசாதங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருப்பதை காண்கின்றோம்.
இந்த ஆச்சிரமம் பெரியார் பெரியாழ்வார் ஆச்சிரமம். இதுல ஆஞ்சநேயர் தான் எங்கட முக்கியமான சுவாமி. இவர் அந்த வழி நடத்துறது நித்திய அன்னதானம். இங்கே நல்ல ஆரோக்கியமாகவும் ஆத்மீக நிலையிலையும் நல்ல விசேஷ பூஜைகளும் இங்கே நடந்து கொண்டிருக்குது. நித்திய அன்னதானம் செய்கிறபடியா எல்லோரும் வந்து இங்கே தங்களோட பசியை ஆற்றி செல்வார்கள். இன்னும் எனக்கு இந்த சாமியோட பழக்கம் வந்தது. நான் எனக்கு எட்டு பிளாக் இருதயத்தில் இருக்கு. நான் இருந்த பொழுது சரியான கஷ்டப்பட்ட பொழுது இவர் என்ன நடு வீதியில் கண்டு கூட்டிக் கொண்டு வந்து எனக்கு பூஜை செய்தவர். எனக்கு அந்த தேசிக்காதால் வெட்டி எனக்கு அவற்றை அருள் ஆசி எனக்கு கிடைச்சபடியா நான் இப்ப எனக்கு நாலு வருஷமா இந்த வருத்தம் இருந்தது. இப்ப நான் படியன் மாதிரி ஓடுறேன், எந்த மருந்தும் எடுக்கிறேன். எனக்கு எண்பது வயது. இப்ப நான் படியன் மாதிரி ஓடி திரிகிறேன். இந்த ஆஞ்சநேயத்தை திருவருள் எல்லாருக்கும் கிடைக்க வேணும் என்று நான் பிரார்த்தித்து விடப்படுகிறேன்.
ஹரியோம் நமோ நாராயணா. ஹரியவசம் சொல்லி அருண்மாலை சூட்ட பெருகு தமிழ் வெள்ளம் பெருகும். ஒரு கருணை சொற்பரத்தில் உற்பவித்த சிற்பரத்தை யானை முகக்கற்பகத்தை கைதொழுதக்கால் நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமின்றி தீருமே. இம்மையே ராமா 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 என்ற மந்திரத்தினால் நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாகும், வீரியல் வழியல்லாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய வரக்கர் சேனை நீர்வட்டழிய வாழை சூரிய ஸ்ரீராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. உலகம் யாவையும் காத்தளிக்கின்ற ஒருவன் இலகமாக திருந்து மெய்யன் பட நிற்கும் அலையில் உயிரணங்களை கொடுக்கும் திலகவானு செந்திரு வடியினை தொழுவோம். பச்சமால் மலைபோல் மேனி பவுளவாய் கமலச்சங்கன் அச்சுதாமரரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போயிந்திரலோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமானவருள்ளானே. கண்கொண்ட ஈராறு திருநாமம் பெற்றான் ஈசனந்தன் திருமாலின் இக்கவசம் கூற முன்கொண்ட வானதியில் விளையாடி கழிக்கும் விநாயகனே வினைமுறிக்க விரும்பியவன் பெறுவான். பண்கொண்ட அணியரங்க பள்ளி கொள்ளும் பெருமான் பார்த்தனுக்கு அருளியதைப் போலே கண் கொண்ட கருணையுடைய கலையானை ஆழ்வார் கடலினைகள் காப்பனவே கருத்தினிலே கொள்வோம். ஹரி ஓம் நமோ நாராயண. கிருஷ்ண பகவான் கிருஷ்ண பகவான் பல அவதாரங்கள் எடுத்திருக்கிறார். அதிலே மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம் என்று பல அவதாரங்கள் உள்ளன. அதிலே மிகவும் சிறப்பான அவதாரமானது இனிய வரப்போகின்ற கல்கி என்ற அவதாரம். அந்த கல்கியிலே கலியுகத்தில் என்ன நடக்கப் போகுது என்பதை கண்டு அதற்குரிய அவதாரமாக வரவேற்கிறார் கல்கி அவதாரமானது. இன்றைக்கு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுகளிலிருந்து கிருஷ்ண பகவானை வணங்கி வருகிறேன். மிகவும் சில மக்களுக்கு புரியாது, கிருஷ்ணர் கடவுளா சிவன் கடவுளா யார் கடவுள் என்று புரியாத நிலையில் மக்கள் இருக்கிறார்கள். ஒன்றே கடவுள் சிவன் தான் சொல்லுகிறார் பகவத்கீதையிலே, நான் தான் கிருஷ்ணனாகவும் வருகிறேன், நான் தான் சிவனாகவும் தருகிறேன். எனவே மக்கள் மத்தியிலே இந்த சிவனுக்கும் கிருஷ்ணனுக்கும் உடைய வித்தியாசங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணாவதாரம் என்பது மக்களுக்காக, அந்த பூமியை காப்பதற்காக பாரத போர் எடுத்து இந்த நாட்டிலே நடந்த கொடுமைகளை, இந்த உலகத்தில் நடந்த கொடுமைகளை தீர்ப்பதற்காக கிருஷ்ணாவதாரம் எடுத்து பாரத போரை வெற்றிகரமாக முடித்து இந்த இந்த மண்ணிலே மக்கள் தர்மம் நிலைக்க வேண்டும் என்றதுக்காக தனித்து நின்று போராடி அவர் இந்த பாரத போரை வெற்றிகரமாக முடித்து வைத்தார். அதிலே அர்ஜுனருக்கு சொல்லுகிறார், அர்ஜுனன் சொல்லுகிறான் ஒரு இடத்திலே, நான் சாப்பிட முந்தி சிவபெருமானை நான் வணங்கிவிட்டுத்தான் எனது போசனத்தை உண்ண வேண்டும் என்று. அப்போது கிருஷ்ண பகவான் சொல்லுகிறார், நான் தான் சிவனாக இருக்கிறேன், ஏன் அலைகிறாய், என்னை வணங்கிவிட்டு உனது போசனத்தை முடி என்று சொல்லி தான் தான் சிவன் என்பதை அதிலே மகாபாரதத்திலே தெளிவாக கூறியிருக்கிறார். எனவே மக்களே, ஒருதரும் இதை பற்றி தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம், சிவனும் ஒன்றுதான் கிருஷ்ணரும் ஒன்றுதான். இந்த அவதாரங்கள் எல்லாம் மக்களுக்காக எடுக்கப்பட்ட அவதாரம். கிருஷ்ண பகவானை நம்பி, காக்கும் கடவுளை நம்பி எல்லோரும் சுகம் பெற்று வாழ வேண்டும் என்று வேண்டுகிறேன்.
வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்திலிருந்து பருத்தித்துறை நோக்கி செல்லக்கூடிய பாதையில் தான் நான் இப்போது நிற்கின்றேன். இப்போது பார்த்தால் தெரியும், இங்கே ஒரு தண்ணீர் பந்தல் இருக்கின்றது. அதாவது ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் சுவாமி கோயில். அதுக்கு கொஞ்சம் மறைஞ்சிட்டுது. அதாவது புலோலி என்று போட்டிருக்கு. அதாவது புலோலி இளைஞர் தண்ணீர் பந்தல் என்று போட்டிருக்கு. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இந்த தண்ணீர் பந்தலிலிருந்து இந்த பின்புறமாக பார்க்கின்ற போது ஒரு அபூர்வமான விடயம் காணப்படுகின்றது. அதாவது இந்த பகுதியிலே பல கிளைப்பனைகள் காணப்படுகின்றன. எமது கண்ணுக்கு தெரியக்கூடியது இந்த பகுதிக்கு, நான் நிற்கக்கூடிய பகுதிக்கு அருகாமையிலே மூன்று கிளைகளுடன் ஒரு பனை காணப்படுகின்றது.
அதாவது இந்த பனையானது மூன்று கிளைகளை கொண்ட பனையாக இருக்கின்றது. அதாவது பனை மரங்கள் என்பது வந்து ஒரு வித்திலை தாவரம் என சொல்வார்கள். அதாவது கிளை இல்லாத தாவரம். ஆனால் இந்த பனையை பார்க்கின்ற போது மூன்று கிளைகளுடன் காணப்படுகின்றது. இது தவிர இதுக்கு பின்புறமாக இதுக்கு பின்புறமாக இன்னும் இரண்டு பனைகள் காணப்படுகின்றன. அந்த இடத்துக்கு செல்ல வேண்டுமாகி நிறைய தூரம் நடக்க வேண்டும். இங்கிருந்து பார்த்தால் தெரியும், அதாவது மூன்று பனைகள் காணப்படுகின்றன. மூன்று பனைகளும் வந்து மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொன்ற கொண்ட பனையாக இருக்கின்றது. அதாவது நான் நிற்கக்கூடிய தூரத்திலிருந்து ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் தூரத்தில் இந்த பனை இருப்பதாக தெரிகின்றது. இங்கே வந்து பார்த்தால் தெரியும், மூன்று பனைகளும் வந்து கிளை பனைகளாக இருக்கின்றன. ஒரு பனையானது குறைந்தது மூன்று கிளைகளை கொண்டிருக்கின்றது. அதையும் இந்த இடத்திலே நான் குறிப்பிட்டு உங்களுக்கு சொல்ல வேண்டும். எனவே நண்பர்களே, இந்த இடத்திலிருந்து இந்த காணொலியை நான் நிறைவு செய்கின்றேன். இந்த காணொலியிலே வல்லிபுர ஆழ்வார் கோவிலில் நடைபெற்ற தேர் திருவிழாவை கண்டிருக்கின்றோம். அது தவிர இந்த விசித்திரமான விடயத்தை நான் உங்களுக்காக காட்சிப்படுத்திக் கொண்டிருந்த காணொலியை நான் இந்த இடத்தில் நிறைவு செய்கின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.